வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து அந்த வழக்கறிஞர் ராஜிவ்காந்தி வண்டியை என்னுடைய கார் இடித்ததற்கு ஆதாரம் இருந்தால் கொடுங்கள், நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
வண்டியில போய் மோதுனதுங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? வண்டியில மோதுனதுங்கிறதுக்கு ஆதாரம் காட்ட சொல்லுங்க, நான் மன்னிப்பு கேட்கிறேன்.
திருமாவளவன் அவர்களுக்கு நாங்க சொல்லக்கூடியது ஒன்னே ஒண்ணுதான், உங்க வாகனம் அவரை இடிச்சிருந்துச்சு, அது தவறு அப்படின்னு நாங்க சொல்ல வரல. ஏன்னா வாகனம் நெருக்கடியான இடங்கள்ல நகரங்கள்ல போகும்போது எதாச்சமா யாருமே வேணும்னே ஒரு வாகனத்துல இடிக்க மாட்டாங்க, வண்டி இடிக்க மாட்டாங்க, அது எதாச்சமா ஒரு விபத்து. ஆனா நீங்க வச்சிருக்கிற அந்த ரவுடி கும்பல் வந்து போய் அடிச்சது பத்தியில உங்க முன்னாடி கண் முன்னாடி அடிச்சாங்களா, அதுக்குத்தான் இப்ப நாங்க விளக்கம் கேட்கிறோம். அதுக்குத்தான் வந்து ஒண்ணு மன்னிப்பு கேளுங்க, அப்படி இல்லைன்னா வந்து கைதாவுங்கன்னு சொல்லி சொல்றோம். அரசாங்கத்தை எஃப்ஐஆர் போட சொல்றோம். வாகனத்தை இடிச்சதுக்கு இல்ல. அப்படியே எப்படி திசை திருப்புத பாருங்க, எப்படி எவ்வளவு அழகா திசை திருப்பி இல்ல. தேர்தல் நேரத்துல நீங்கள் இருக்கின்ற கூட்டணிக்கு மிகப்பெரிய ஒரு கெட்ட பேர் ஏற்படும் அப்படின்லாம் பார்க்காம இதை பற்றி தொடர்ந்து பல்வேறு மேடைகள்ல நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க. முறைச்சதுக்கு தான் அடிப்போம் அப்படின்னு சொல்லி
அவங்கள்ட்ட முறைச்சதுனால அவங்க அடிச்சாங்க. முறைச்சதுக்கு தான் அடியை தவிர அவன் என்ன சாதினுங்கிறது தெரிஞ்சு அடி இல்லை. அவ்வளவு திமிராடா உனக்கு, அவ்வளவு ஆணவமாடா உனக்கு அப்படின்னு அவன் திமிரா முறைச்சு பார்த்தது தான் அடிச்சாங்க. 4 தட்டு தட்டினாங்க, ஒன்றும் ஒழுங்கா அடிக்கல. 4 தட்டு தட்டினாங்க.
ஒரு தலைவன் எந்த அளவுக்கு நீங்க வன்முறையை இது வரைக்கும் கையாண்டு, அப்ப தமிழ்நாட்டில் நடந்த மொத்த அந்த விடுதலை சிறுத்தையோட குற்றங்களுக்கும் நீங்க தான் பொறுப்பு. பல கடைகள்ல போய் வந்து மாமூல் வாங்கினது, ஒயின் ஷாப்பை மிரட்டி கோர்ட்டு கெட்டது, இப்படி பல விடயங்களுக்கு வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்கு. ஒரு கட்டுரை, மிகப்பெரிய புத்தகமே எழுதலாம். விடுதலை சிறுத்தை அந்த அந்த கட்சி நிர்வாகிகள், தவறு செஞ்ச நிர்வாகிகள் சொல்றேன், தவறு செய்ய நிர்வாகிகள் நான் சொல்லல, அந்த தவறு செஞ்ச நிர்வாகிகளுடைய அந்த ஆவணத்தை எடுத்தோம்னா ஒரு புத்தகமே எழுதலாம். அந்த அளவுக்கு தப்பு பண்ணியிருக்காங்க இந்த 4.5 வருஷத்துல விடுதலை சிறுத்தைகள். வாக்கு வங்கிக்காக முதல்வர் அவர்கள் வந்து இவர்களை வந்து இப்படி சுதந்திரமா வந்து விடக்கூடாது, இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நேற்றெல்லாம் உங்க ஆட்சிக்கு கெட்ட பேர் வரணும்னு சொல்லி தான் அவர் இந்த வேலை பார்க்கறாங்கிறதுக்கு ஏன் முதலமைச்சருக்கு தெரிய மாட்டேங்குன்னு தெரியல. அவர் வந்து பழைய பூரா RSS, அப்புறம் BJP, மதவாத கும்பல்கள், சங்க பரிவாரம் சொல்லி சும்மா யார் யார் மூலயமா பழிய போட்டுட்டு இவர் தான் திருமாவளவன் தான் யாரோட பேச்சோ கேட்டு இந்த ஆட்சிக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தணும் ஒரே ஒரு நோக்கம் தான், வேற எதுவுமே இல்லை. ஒரு மேடை அமைச்சு அந்த அந்த ஒரு நேற்று வந்து பாலிமர் டிவில ஒரு செய்தி வந்து போட்டிருந்தாங்க. அதை பாக்குற அந்த வீடியோ பாக்குறேன். உலகத்திலே உண்மையில சொல்றேன், உலகத்திலேயே வந்து ஒரு கட்சி வந்து சிறைக்கு போனவங்க எல்லாம் குண்டர் சட்டத்துல உள்ளவங்க எல்லாம் கூப்பிட்டு கேடயம் வழங்கியதை உலகத்திலே இப்பதான் பாக்குறேன். இப்படி ஒரு கட்சி இருக்க முடியுமா? ஜெயிலுக்கு போனவனை கூப்பிட்டு வந்து கேட்டா நாங்க சமூக நீதி, தமிழர்களை காக்க வந்திருக்கோம், இயற்கையை காப்பாற்ற வந்திருக்கிறோம். இதெல்லாம் வந்து வந்து திருமாவளவனுக்கு வந்து இதெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்களே, உங்களை என்ன நினைப்பாங்களே அப்படின்னு சொல்லி தெரிய வேண்டாம். அப்ப குற்றங்களுக்கு நீங்க தான் துணை போறீங்க. திருமாவளவன் தான் அனைத்து குற்றத்துக்கும் துணை போறது. திமிரு பிடிச்ச பேச்சு, வன்முறை வந்து தூண்ட வேண்டும், ஒரே நோக்கம் வன்முறை தூண்டணும் அப்படின்னு. அதனால திரு மு க ஸ்டாலின் அவர்கள் காலதாமதம் பண்ணாம இவர்கள் எல்லாம் கைது நடவடிக்கை எடுக்க வேண்டும் வந்து கேட்டுக்கொள்கிறேன். விடுதலை சிறுத்தைகள் சார்ந்த சமூகத்துல எண்ணற்ற படித்தவர்கள் வந்து இருக்காங்க, நிறைய சாதனை புரிஞ்சவங்க இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் விடுதலை சிறுத்தை இது வரைக்கும் கேடையெல்லாம் வழங்கல. சிறைக்கு போனவங்களுக்கு கொடுக்காங்க அப்படின்னா அப்போ வன்முறை, அந்த மனதுல 24 மணி நேரமும் அந்த வஞ்சகம் வன்முறை புத்தி தான் திருமாவளவனுக்கு இருந்திருக்கு. அதனால பொதுமக்கள் அனைத்து வந்து BC/MBC மக்கள்லாம் புரிஞ்சுக்கிடுங்க. திருமாவளவன் வந்து எந்த இடத்துல வந்து தேர்தலில் நின்றாலும் அந்த அந்த கும்பல்களுக்கு வந்து எப்படின்னா அதிகாரத்தை கொடுக்காங்க. இந்த திருப்பி 2026 அவங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுல மற்ற மக்கள் யாரு BC/MBC மக்கள் நீங்கள் நடமாடவே முடியாது, பாத்துக்கோங்க. அந்த விடுதலை சிறுத்தை கும்பல்களுக்கு வாக்கு வங்கியை வந்து செலுத்தாதீங்க, வாக்கு செலுத்தக்கூடாதுன்னு சொல்லி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.